வேல் ரூபத்தில் இருக்க முருகனுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த வேல் ரூபத்தில் இந்த இந்த இடம் மட்டும் அப்படியே கட்டாயிருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தா உரிச்ச மாதிரி தெரியல, ஆட்டோமேட்டிக்காக அதே விழுந்த மாதிரி தான் இருக்கு. இது ஒரு ஹலோ மக்களே, இப்போ பாத்தீங்கன்னா நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா காட்டு முனீஸ்வரன் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு தான் வந்துட்டு இருக்கோம்.
இந்த கோவில் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பெருந்துறை வட்டத்தில் பெருந்துறை டு கவுந்தப்பாடி போகக்கூடிய வழியில் பெத்தாம்பாளையம் அப்படிங்கிற ஒரு ரூட் இருக்குங்க. அந்த ஒரு ரூட்டில் தான் இந்த கோவில் இருக்குங்க.
இது ஒரு பழங்காலத்து கோயிலுங்க. இங்கே முனீஸ்வரன் சிலை பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா மொத்தமாக இரண்டு முனீஸ்வரன் சிலையும் அதே மாதிரி ஒரு அம்மன் சிலையும் இருக்குது. அம்மன் வந்து பத்திரகாளி ரூபத்தில் இருக்காங்க. இந்த அம்மனை பார்க்கவே உண்மையிலே ஒரு உண்மையிலேயே வந்து ஒரு தீய சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு ரூபத்தில் இந்த அம்மன் வந்து காட்சி அளிக்குது. அது மட்டும் இல்லை, இந்த அம்மனுக்கு பக்கத்தில் இருக்கிற மரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டி எல்லாருமே வந்து தொட்டில் கட்டி விட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த கோ இந்த கோயில் வந்து குழந்தை வரம் வேண்டி வரவங்க கண்டிப்பாக வந்து இந்த கோயிலுக்கு வராங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது மக்களே. ஸோ குழந்தை வரம் கிடைக்கக்கூடிய ஒரு கோயிலாக இது இருக்குது. இங்கே பாருங்க மக்களே, ஒரு கருப்புசாமி சிலை இருக்குது. காட்டு கருப்புசாமி காட்டு முனீஸ்வரன் இருக்கக்கூடிய ஒரு கோயிலாக இருக்குது மக்களே. இந்த மேக்சிமம் இந்த கோயிலுக்கு வரவங்க எல்லாருமே குழந்தை வரம் வேண்டி தான் வராங்க போல. இது எல்லாத்த விட இந்த கோயிலில் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா இந்த வேப்ப மரம் தாங்க. இந்த வேப்ப மரத்துக்கு எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் ஒரு நூறு வருடம், அதாவது இரநூறு வருடங்களுக்கு கூட இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு ஒரு வேப்ப மரமாக இருக்குது. இது வந்து புளிய மரமோ ஆலமரமோ கிடையாதுங்க, முழுக்க முழுக்க வேப்ப மரம். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருடங்கள் பழமையான மரம் போல இருக்கு மக்களே. நீங்களே பாருங்க, நான் நிக்க நான் நிற்கிறேன் பாருங்க, இந்த மரம் பாருங்க. ஸோ இந்த எந்த ஒரு கோவிலையுமே நான் இந்த அளவுக்கு ஒரு வேப்ப மரத்தை வந்து நான் பார்த்ததே இல்லை. இதில் முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க, இந்த மரத்தில் இந்த இடத்த மட்டும் பாருங்களேன், இது எல்லாமே வந்து உரிக்கப்பட்டது உரிக்கப்பட்ட மாதிரி தெரியல, ஆட்டோமேட்டிக்காக விழுந்த மாதிரி இருக்கு. ஒரு வேல் ரூபத்தில் இருக்க முருகனுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த வேல் ரூபத்தில் இந்த இந்த இடம் மட்டும் அப்படியே கட்டாயிருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தா உரிச்ச மாதிரி தெரியல, ஆட்டோமேட்டிக்காக அதே விழுந்த மாதிரி தான் இருக்கு.
நீங்களே பாருங்க மக்களே, நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்துட்டிங்கன்னா சின்ன சின்ன சிலைகள் வச்சுருக்காங்க, பாம்பு சிலைகள், நாகராஜனுடைய சிலைகள் வச்சுருக்காங்க. குழந்தை தவளக்கூடிய ஒரு சிலை இருக்குது. இது மட்டும் இல்லை, இன்னும் அந்த பக்கமும் பாருங்க, குழந்தை தவளக்கூடிய சிலைகள் தான் இருக்குது. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது மெயினாக இந்த கோவிலில் குழந்தை வரம் வேண்டி அதிகமாக பெண்கள் கூட்டம் வர்றது உறுதியாகுது மக்களே. மொத்தம் இங்கே பார்த்தீங்கன்னா நான்கு நான்கு குதிரை சிலைகள் இருக்குது. இங்கே வந்து இரண்டு முனீஸ்வரர்கள் இருக்காங்க, ஒரு கருப்புசாமி இருக்காங்க. நீங்களே பாருங்கள், இந்த பத்திரகாளி அம்மன் சிலை, அதாவது இந்த காளி ரூபத்தில் இருக்கிற இந்த அம்மனோட சிலைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மரம். அந்த மரத்தில் பாருங்கள், நீங்களே பாருங்கள், குழந்தை வரம் வேண்டி எத்தனை பேர் வந்து தொட்டில் கட்டியிருக்காங்கன்னு. இதை விட எல்லாத்த விட இந்த கோயிலில் எ எவ்வளோ மக்கள் வந்து தீச்சட்டி எடுக்கிறாங்க அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய அந்த பானைகளை வச்சு நீங்கள் உறுதி செஞ்சுக்கலாங்க. எந்த அளவுக்கு வந்து அந்த இடத்துல தீச்சட்டிகள் இருக்க வரும். எப்படியும் இந்த இடத்துல ஒரு ஏழு எட்டு தீச்சட்டிகள் இருக்குது. அது போக அந்த பக்கம் பின்னாடியும் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு இந்த கோயில் நோம்பி அன்னைக்கு கூட கிட்டத்தட்ட பத்து நபருக்கு மேலேயே வந்து தீச்சட்டி எடுக்கிறது உறுதியாகுது மக்களே. அதே மாதிரி கற்கள்லாம் வச்சிருக்காங்க பாருங்க, கல் வச்சு எல்லாமே பொங்கல் வச்சிருக்காங்க. ஸோ இந்த கோயிலுக்கு பொங்கல் வைக்கிற வழக்கமும் இருக்குது. ஸோ இந்த கோயிலை வந்து குழந்தை வரம் வேணும் அப்படிங்கிறவங்க பொங்கல் வச்சு மனசார வேண்டி மொட்டை அடிச்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் போல் இருக்கு. அதே மாதிரி தொட்டில் கட்டி அவங்க வந்து வேண்டுனாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களை வச்சு நம்மளால் உறுதி செய்ய முடியுது மக்களே. மக்களே, இந்த மாதிரி கோயில்கள் சம்பந்தமான அதே மாதிரி நம்ம சாமிகள் சம்பந்தமான வரலாறுகளை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நான் தொடர்ந்து கடவுள்கள் பற்றின வரலாறு, அதே மாதிரி கோயில்கள் பற்றின வரலாறு பற்றி தான் நான் தொடர்ந்து வீடியோ பதிவிட்டு இருக்கேன். சரி மக்களே, நம்ம மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.